என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூர் அருகே 5,லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலைக் கடையை MLA வி ஜி ராஜேந்திரன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் போலிவாக்கம் கோமதி நகர் பகுதியில் 2020-21ஆம் ஆண்டு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 5,லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலைக் கடையை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜய் ராஜேந்திரன் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பின்னர் அப்பகுதி மக்கள் சாலை வசதிகளை அமைத்து தரக்கோரி சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட MLA விரைவில் அதனை நிறைவேற்றித் தருவதாக உறுதியளித்தார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.